Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன்னை தேடி நான் எதற்காக வந்துள்ளேன் தெரியுமா? நேற்று இரவு உன் இல்லத்திற்குள் அதிபயங்கரமான தீய சக்தி ஒன்று நுழைந்து விட்டது. அது இப்பொழுது உன் இல்லத்திற்குள் தான் ஒளிந்து கொண்டிருக்கிறது. அதை நேற்று இரவே உன் கனவில் நான் தெரிவித்தேன். ஆனாலும் நீ அதை இப்பொழுது மறந்திருக்கிறாய். ஏதோ ஒரு கனவு வந்தது, ஆனால் அதை நான் மறந்துவிட்டேன் என்ற எண்ணம் உனக்குள் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வை நேற்றே உன் கனவில் காண்பித்தேன். இப்பொழுது நேரில் சொல்ல வந்துள்ளேன். அதை யார் உன் இல்லத்திற்குள் அனுப்பினார்கள் என்பதை உன்னிடத்தில் பேச வேண்டும். உன் அப்பாவுக்காக நேரத்தை ஒதுக்கி கேட்பாயா? இன்று மட்டுமல்ல, உன் வாழ்க்கையில் முடிவு நாள் வரை உன்னை வாழவிடக் கூடாது என்று திட்டம் போட்டு கொண்டிருக்கும் ஒரு குடும்பத்தை பற்றித்தான் உன்னிடம் நான் சொல்ல வேண்டும். அந்த குடும்பம் உன் மீது இருக்கும் ஆக்ரோஷத்தாலும் உன் மீது இருக்கும் வெறுப்பாலும் தள்ளி தவறி கூட உன் இல்லத்தில் சந்தோஷங்கள் வந்துவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருக்கிறார்கள். நாள்தோறும் உன்னை கவனிக்கும் வேலைதான் அவர்களுக்கு முழு நேரம் வேலையாக இருக்கிறது. இந்த எண்ணத்தை நல்ல எண்ணமாக திருப்பி அவர்களது வாழ்க்கையை பலப்படுத்தினால் இந்நேரம் அவர்கள் நல்ல நிலைமையில் இருந்து இருப்பார்கள். ஆனால் முழுக்க முழுக்க கெட்ட எண்ணத்தால் யோசித்து குடும்பங்களை அழிய வைப்பதுதான் இவர்களுடைய வேலையாக இருந்து வருகிறது. நேற்று இவர்கள் செய்த காரியம் பார்க்கும் பொழுது என் உள்ளம் நடுங்கச் செய்கிறது. உன் இல்லத்திற்குள் இப்பொழுது அது ஒளிந்து நின்று கொண்டு இப்பொழுது என் வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கும் உன்னை கவனித்து கொண்டு தான் இருக்கிறது. என் அன்பு குழந்தையே, எந்த நேரத்தில் எது நடக்கும் என்று சொல்ல வரும் என்னை அவமதித்து விடாதே. சில நேரங்களில் உனக்காக காத்திருக்கும் இன்பமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் நீ அதை அறிந்து கொள்வது நல்லதுதானே. அதற்காக உன்னை தேடி வரும் என்னை அவமதித்து விடாதே. உன் அப்பா அழையா விருந்தாளியாக எங்கும் வரமாட்டேன் என்று உனக்கும் புரியும். நேற்று உன் இல்லத்திற்குள் வந்து எந்த மூலையில் அது ஒளிந்து கொண்டிருக்கிறது தெரியுமா? கேட்டால் அதிர்ச்சி அடைவாய். ஆனால் நீ கேட்கும் நிமிடம்தான் நான் அதை துரத்த முடியும். இப்பொழுது என் வாக்கை அதுவும் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறது. அனுப்பியவர்களுக்கு விசுவாசமாக மறைந்து நின்று கொண்டு உனக்கு கெடுதல் செய்ய காத்திருக்கும் இந்த தீய சக்தியின் இந்த நேரத்தில் நான் அழிக்கப் போகிறேன். உனக்கு அனுப்பியவர்கள் யார் என்று இன்னும் சற்று நேரத்தில் நான் தெரிவிக்கப் போகிறேன். உனக்கு அனுப்பியவர்கள் யார் என்றும் இன்னும் சற்று நேரத்தில் அதை தெரியப்படுத்தப் போகிறேன். உன் இல்லத்திற்குள் அந்த தீய சக்தி எந்த இடத்திற்குள் ஒளிந்திருக்கிறது தெரியுமா? உன் இல்லத்திற்குள் சமையல் அறையில் ஒளிந்திருக்கிறது. அந்த தீய சக்தியின் கழுத்தை பிடித்து வெளியே தள்ளி அதிலிருந்து உன்னை காப்பாற்றி விடுகிறேன். நீ எதற்கும் பயப்படாதே. தைரியமாக உன் அப்பாவை பற்றிக்கொள். உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.